Hi friends, welcome to Jaya's Garden. மாதுளம்பழத்துக்கும் நமக்கும் ராசியே இல்லைங்க. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருட காலமாக நான் போராடிட்டு இருக்கேன். அவ்வளோ காய் வருது, அவ்வளோ பழம் வருது. நானும் வந்து நான் எல்லாத்துலேயும் கவர் கட்டி விட்டாலும் ஒரு ரெண்டில் தான் கவர் இருக்குது. காற்று எல்லாத்தையும் பிச்சுட்டு போகுது. ஸோ மூணு கவர், மூணு பழங்கள் மட்டும் பாதுகாப்பாக இருக்குது. மற்றவங்கெல்லாம் எப்படி இருக்காங்க பாருங்கள். தின்னுட்டாங்களா? இங்கே பாருங்க, தின்னுட்டாங்களா? சத்தத்தை பாருங்கள். இங்கே வந்து ஓனான் இருந்திருக்காங்க, என்னை பார்த்தோன்னு ஓடி இருக்காங்க. அங்கே பாரு, அங்கே பாருங்க, தெரியுதா? தரவே மாட்டுக்கிறாங்கங்க. ஒன்று விடாமல் அவ்வளோத்தையும் பெருசாலாம் ஆக வேண்டாம், கொஞ்சமாக ஒரு மீடியம் சைஸ் பழம் வந்த உடனேயே அதில் உள்ள முத்துக்களை ஃபுல்லாக சாப்பிட்டுட்டு போயிடுறாங்க. கிட்டத்தட்ட ரெண்டு வருஷமாக பல இடங்களை மாற்றி வச்சுட்டேன். கவர் கவர் போட்டு நல்லா கட்டினாலும் கவரை அவுக்குறாங்களா என்னன்னு தெரிலங்க. கவர் போட்டிருந்தேன், எல்லா கவரும் போயிடுச்சு. இத்தனைக்கும் தே இது போட்டு கட்டியிருந்தேன், சணல் போட்டு, ஆனாலும் போயிடுச்சு. என்ன பண்ணனே தெரிலங்க. ஆனால் இது ஒன்று தாங்க தொல்லை, வேறு எதையுமே. இப்போ நெல்லிக்காய் நிறைய வந்துச்சு, அரைநெல்லிக்காய், அதெல்லாம் அதை டச் பண்ணவே இல்லை. அதுக்கப்புறம் அத்தி வந்தது நிறைய, அதையும் அவங்க டச் பண்ணவே இல்லை. ஸோ இதெல்லாம் சாப்பிடல, ஆனால் அதை மட்டும் சாப்பிட்டுட்டு போயிடுறாங்க. மாதுளை மட்டும் சாப்பிட்றாங்கங்க. என்ன பண்ணுறதுன்னே தெரியல. அவங்களும் சாப்பிடணும் அப்படிங்கிற மனநிலையெல்லாம் எனக்கு இருக்குது தான். ஆனால் அவங்க மட்டுமே சாப்பிட்றது எப்படிங்க ஏற்றுக்கிறது? உங்களுக்கு இது மாதிரியான அனுபவங்கள் இருக்குதா? ரொம்ப கவலையாக இருக்குதுங்க. அவ்வளோ கஷ்டப்பட்டு உட்காந்து பார்த்து பார்த்து உரம் கொடுத்து அவ்வளோ வளர்த்து ஒரு தடவைக்கு எப்படியும் ஒரு இருபது காய் முப்பது காய் வருதுன்னா ஒரு அஞ்சு காயாவது நமக்கு தர வேணாமா? இந்த அணில் பண்ணுற தொல்லை தாங்க முடியல, அன்பு தொல்லை. என்ன பண்ணுறது? சரி சரி, அவங்களும் சாப்பிடட்டும். இப்போ என்ன மனநிலைக்கு வந்துட்டேன்னா, டெய்லி மாதுளை மட்டும் வெளியில் வாங்கிக்கிட்டு இருக்கோம். மாதுளை உனக்காகவே அப்படிங்கிற மாதிரி நான் கஷ்டப்பட்டு வளர்க்குறேன், நீ சாப்பிட்டுக்கோ, மற்றதெல்லாமாவது நாங்கள் சாப்பிட்டுக்கிறோம் அப்படிங்கிற மனநிலைக்கு நான் வந்துட்டேன். சரிங்க, ஒரு வழியாக கவலையோடு ஒரு சந்தோஷத்தை உங்ககிட்ட பகிர்ந்துக்கிட்டேன்னு நினைக்கிறேன். ஓகே, வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.